இவங்களா தான் அவங்க குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைக்க சொல்லி இங்க வர்றாங்க, நாங்க வெறும் சஜஷன் தான் சொல்றோம், முடிவு அவங்க தான் எடுக்கணும் அப்படின்னு தானே சார் அவங்க விளக்கம் சொல்றாங்க.
இப்போ நீ தீர்த்து வைக்கிறது நீ யார்? கோர்ட்டா, ஜட்ஜா, போலீஸ் ஸ்டேஷன், நீ யாருப்பா? அடுத்து குஷ்பு நடத்துனாங்க. குஷ்பு ஒருத்தனை அடிக்கையெல்லாம் போனாங்க தெரியல, கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி அது ஃபெயிலியர் ஆயிட்டு இவங்க நடத்துனாங்க. இவங்கள்ட்ட வந்த கம்ப்ளைண்ட்லாம் சொல்றேன். நல்லாதான் மேடம் பேசுவோம், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம். எப்படியா பட்டவங்களும் ஊந்துருவாங்க. ரெண்டு மாசம் மாசமா வந்திருக்கா கேள்றா, சரி பிஞ்சிருப்பா உனக்கு அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட கொஞ்சம் மூடிட்டே பேசுவோம்.
வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம் இவன் பேசுறத பார்த்தா.
Lawrence இருக்கிறானா இல்லையா?
இவர் ட்ரெண்டிங்காகி வந்ததுனால இவரோட வீடியோக்கள் மேல கவனம் திரும்பிச்சு. இன்னும் எத்தனை பேர் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்களே சார்.
எவ்வளோ பேர் எவ்வளோ seeman மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஒரு விஜயலட்சுமி அதை அடிச்சு அதை வச்சு பேச வேண்டியதானே இவங்க.
அடித்தட்டு மக்கள் மட்டும்தான் அவங்கள நம்பி வர்றாங்க, இவங்களாம் அவங்களே பார்த்துப்பாங்க.
ஏன் கேட்கல?
பிரச்சனை சினிமாவில் உள்ளவங்களை ஏன் இவங்க எடுக்க தொழில் பண்றாங்க?
சின்மையை கூட்டு வச்சு எடுக்க வேண்டியதான். நீங்க ப்ரொடியூசரை உட்கார வை, டைரக்டரை உட்கார வை, நீங்க எங்கம்மா ரூம் போட்டீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு பேட்டி எடுக்க வேண்டியதானே. ஏன் எடுக்கல? இந்த விஷால் கூட தான் இன்னைக்கு ஒரு பொண்ணோட அமெரிக்காவில் ஓடிட்டு இருக்கான், கூட்டு வச்சு எடுக்கலாமே. வைரமுத்து ஐயா வந்து தமிழ் தாயின் கலைக்குழந்தையின் கடைசி குழந்தை அவர். நீ அன்னைக்கு படு, நீ அன்னைக்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். அனைத்தாருன்னு சொல்றியே, எத்தனை வருஷம் கழிச்சு? வனிதா விஜயகுமார் நீ என்னடி பெரிய ஒழுங்காடி நார் அடிச்சிருவா அப்படின்னு வனிதா விஜயகுமார் பேசியிருக்கும் இல்லையா? lakshmiramakrishnan மேல விமர்சனங்களே இல்லைன்னு சொல்றீங்களா? பட்ட பகல்ல பப்ளிக் பிளேஸ்ல ஒரு புதாருக்குள்ள போறதாமா லவ்? இது ஒரு கொஸ்டினா? புதாருக்குள்ள போய் என்னமா பண்ணுவாங்க? நீ என்ன பண்ணியோ அதான் பண்ணிருப்பாங்க. போற இடத்துல குஷ்பு பொறுப்பேற்கணும். எல்லாம் ஒரே கூட்டத்தில் தானே இருக்காங்க, பாலியல் ஜல்ஜா கட்சியில தானே இருக்காங்கன்னு கேட்கிறேன் எல்லாருமே. ஓ சாரி, பாரதிய ஜனதா கட்சி இங்க தானே இருக்காங்க, அவங்க தான் பதில் சொல்லணும். உங்க ஷோ நல்லா இருக்கணும், உங்க டிஆர்பி நல்லா இருக்கணும்னா ஊரார் அழைச்சி வந்துச்சு கேட்கக்கூடாது. அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க அழைச்சி வச்சு ஷோ நடத்தணும்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் சமூக ஆர்வலரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமூக வலைதளத்துல ஒரு முக்கியமான ஒரு வைரலாயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை பத்தி தான் உங்ககிட்ட நம்ம பேச போறோம். இந்த solvathellam unmai அப்படின்ற நிகழ்ச்சியில வந்த lawrence அவர் வந்து இப்ப இன்னைக்கு காணோம் அப்படின்னு இன்னைக்கு நிறைய யூடியூபர்ஸ் எடுத்து போடுறாங்க. அவர் இன்னைக்கு ஆள் எங்க இருக்காருன்னே தெரியல, அவர் குடும்பங்களும் தெரியல அப்படின்றாங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்க பார்த்தது உண்டா சார்? அந்த நிகழ்ச்சி நடத்துனது அந்த ஏற்கனவே நீங்க வந்து lakshmiramakrishnan கொடுத்து ஒரு வீடியோ ஒன்று பகிரங்கமா வெளியிட்டு இருந்தீங்க, அதுவும் வைரல் ஆயிட்டு. இந்த மா சம்பவம் எப்படி பாக்குறீங்க?
நான் இதை ஆரம்பத்துலேருந்து இதை த கண்டிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். இந்த விஷயம் தப்பு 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 தப்புன்னு திருப்பி திருப்பி கண்டிச்சுக்கிட்டே இருக்கேன். இவங்க என்ன ஜட்ஜா கோர்ட்டா? அதை விசாரிக்க கோர்ட் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, ஆலோமன் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, பிரத்யேகமாக ஆரம்பிக்கப்பட்டது அனைத்து மகளிர் காவல் நிலையம் இருக்குது. எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல, இவங்க கூட்டு வச்சு உட்காந்துட்டு பேசுறது தப்புன்னு தான் என்னோட ஆரம்பத்துலேருந்து. அதோடு தான் அந்த வீடியோவும் சைமன் டென்னிஸில் வைரல் ஆச்சு.
நீங்க வந்து lakshmiramakrishnan மட்டும் நீங்க பகிரங்கமா திட்டி அந்த வீடியோ போட்டிருந்தீங்க, இந்த மாதிரி பண்றது தப்பு அப்படின்னு. அந்த தொலைக்காட்சியில வந்து அவங்க வந்து ஒரு வேலை தானே செய்யறாங்க, ஒரு ஆங்கரா தானே போயிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியை நடத்துறது தொலைக்காட்சி தானே சார்?
இல்லை, lakshmiramakrishnan தான் வந்துட்டு ஓவரா பர்சனல் இன்டர்டியூவாக நடக்குது. ஒரு ப்ரோக்ராம் இப்போ உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்கன்னா ப்ரோக்ராமே தப்பு. முதல்ல விஷயம் ப்ரோக்ராமே தப்பு, சரிங்களா? அதுவே வந்து எலக்ட்ரானிக் ட்ரெஸ் பாசிங் தான் அது, அது அத்துமீறல். ஏன்னா கட்ட பஞ்சாயத்துங்கிறது நம்ம நாட்டில் கிடையாது. அது சுப்ரீம் கோர்ட்டு தெளிவாக சொல்லிட்டு, ஈவன் ஒரு லாயர் லெவலில் படித்தவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது, இப்படி இப்படி போகிறது பெட்டராக இருக்கும்னு ஒரு சஜஷன் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க லாயரே. கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணக்கூடாது. இவங்க உட்காந்து பண்ணுறது கட்ட பஞ்சாயத்து. நான் இதை அவ்வளோ சொல்லிட்டேன், என்னம்மா இப்படி பண்ணுறீங்களம்மா அப்படின்னு கேட்குதுல்ல. நான் கேட்குறேம்மா, இந்த லோ லெவல் பீப்புள்ஸ் கிட்ட தான் இந்த மாதிரி இல்லீகல் அஃபையர் இருக்குதா? அதுக்கு அடுத்த கட்ட லெவலில் இல்லவே இல்லையா? அவங்க வீடுகளில் இல்லையா? இது எப்படி லோ லெவலில் உள்ளவங்களை அழைச்சாத வச்சு ப்ரோக்ராம் பண்ணுறதுன்னு என்னுடைய ரொம்ப நாள் கோவம். அது இப்போதான் அது வந்து வைரல் ஆகி டியூன் ஆகுது. அது வேற மாதிரி ட்ரிகர் ஆகிருக்கு. ரொம்ப சந்தோஷம் நான் வலைதளங்களுக்கு. ஏன்னா நான் பேசி எவ்வளோ நாளாச்சு, இன்னைக்கு அதுவும் வைரல் ஆகி நிற்கிது. இதே நான் ஒன்று கேட்குறேன், இந்த லாரன்ஸ் எங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் தான் கேமரா தூக்கிட்டு போய் பார்க்குறீங்க, கண்டுபிடிக்க முடிஞ்சுதா?
இல்லை.
எங்கேயோ அவர் அவைலபிலிட்டியில் இருந்திருந்தா இந்நேரம் ஒரு ஒரு வீடியோ பண்ணியிருப்பாங்கல்ல. யாரோ ஒருத்தவங்க குடிச்சிட்டு கூட குப்பார கிடக்கட்டும், இந்த கிடக்குறாருங்க லாரன்ஸு,
ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு அவருடைய வீடியோ வந்து இன்னைக்கு வைரல் ஆயிருக்கு. நீங்க சொல்ற மாதிரி அவர் குடிச்சிட்டு இருக்க இவர் தான் லாரன்ஸ் அப்படின்றத வேற யாராவது கூட வீடியோ பண்ணிருக்கலாம் இல்லையா நேரம்?
யாரோ ஒருத்தவங்க அவர் தான் குடிச்சிட்டு கிடந்தா கூட வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க ஒருத்தர் வந்து இந்த படக்கிறான் பாருங்க இருந்தாங்க லாரன்ஸு அப்படின்னா வீடியோ எடுத்திருக்கணும். உயிரோட இருக்கிறாரா இல்லையாரு கூட இன்னைக்கு வரைக்கும் ஸ்டில் டேட்டு தெரியல. நம்ம பேசிட்டு இருக்க நிமிஷம் வரையும் தெரியல. எத்தனை பேரை கோயம்புத்தூர் எடுத்துட்டு போறாங்க. ஒரு பேர் மாரிமுத்துங்கிறாங்க, விருமாண்டின்னு கூப்பிடுவாங்கங்கிறாங்க, கும்பகோணம் பக்கம்னு அவ அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை தான் சொல்றாங்க. அப்ப இந்த லாரன்ஸ் கூட வீடியோ பண்ணாங்க இல்லையா, அவங்களாவது யாராவது இன்ன வரைக்கும் ஒரு வலைதளங்கள்ல ஒரு வீடியோ பண்ணியிருக்கணும்ல. ஈவன் lakshmiramakrishnan பண்ணியிருக்கலாம். அந்த ஒரு புகார் கொடுத்து அண்டை புழுகுன்னு சொல்லும்ல, இவன் ஒரு குடிகாரன், நீயும் ஒரு குடிகாரன், இவன் ஒரு அண்டை புழுகு, நீ ஒரு அண்டை புழுகுன்னு சொல்லும்ல, அவங்க ஒரு வீடியோ பண்ணியிருக்கலாம். யா இல்லை அந்த ஒருத்தன் ஒருத்தர் முடியாத மாதிரி ஒரு வரல பேச முடியாது அப்படின்னு சொல்லுவார், மேடம் இது ஆக்ஷன் அப்படின்னு எனக்கு அதை நினைச்சாலே சிரிப்பாகவும் இருக்கு. மேடம் இது ஆக்ஷன் அப்படிம்பார்ல, அவர் ஒரு ஏதோ ஒரு வீடியோ பண்ணிருக்கணும், யாருமே பண்ணலை. அப்போ இவங்கெல்லாம் எங்க? இந்த ஒரு குடும்பத்தை தான் நீங்கள் சொல்றீங்க. என்னுடைய கவலைகள் அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களை நான் கேட்குறேன்.
இல்ல, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினெட்டு காலம் வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணாயிரம் எபிசோடு நடத்தியிருக்கிறாங்க.
மூவாயிரம் மூவாயிரம் குடும்பம்னு ஒன்று இருக்கணும்ல.
இப்ப ஆமா,
இவங்க ஒருத்தரை டைட் பண்ண போய் தான் ஒருத்தன் இங்கே மேடவாக்கத்தில் சூசைட் பண்ணிட்டான், ஃபயர் வச்சுக்கிட்டான், தெரியும் தானே?
இல்ல அது வெளியில தெரியலையே சார். வெளியில இந்த ஷோனாலதான், லட்சுமி ராமகிருஷ்ணனாலதான் நான் சூசைட் பண்ணேன், வெளியில வரலையே சார்.
அதுதான் சொல்றேன், வெளில வரல. அப்ப இருந்த ஆட்சி அப்படி, அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த ஆட்சி அது. அப்ப வெளியே தெரியாதுதான், தெரியாது, அதெல்லாம் தெரியாது.
இல்ல, lakshmiramakrishnan தான் பாஜகல இருந்து வந்துட்டாங்களே,
சிவராமகிருஷ்ணன் பாவுல இருந்து வரலையில, பாஜக வந்து வந்துட்டாங்க தம்பி. இன்னொரு பாவம் ஒண்ணு இருக்குல்ல, பாப்பாத்தின்னு நீங்க சொல்லிடுவீங்க டக்குன்னு, அதுல இருந்து வெளில வரல இல்லைன்னு சொல்றேன்.
அதுல இருந்து வரல. அதனால
அவங்க அந்த உணர்வோட உள்ளவங்க தானே. அவங்க அதுக்கு எதிரடையா சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அந்த ஒரு ஐயர் ஒருத்தர் நாடாரை பயங்கரமாக திட்டி பேசியிருப்பாரு. அதெல்லாம் வந்து இவங்க எதிர்த்து பேசினாங்க.
அண்ணன் திருமாவளவனோட பேட்டி கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் காணாமல் போன மூவாயிரம் குடும்பத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் நான் மேடவாக்கத்தில் ஒருத்தர் சூசைட் பண்ணிட்டான், அது வழக்கெல்லாம் ஆச்சு, அப்படியே மூடி மறைச்சாங்க போன ஆட்சியில். அப்போ அந்த பாக்கி பேர் எங்கே? இவங்களை விடுங்க, இந்த இந்த லாரன்ஸை தேடுவோம், நம்ம தேட தான் போகிறோம். பாக்கி பேர் எங்க?
இல்ல, இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு காவல்துறை எல்லாம் இருக்காங்க.
ஒரே ஒரு ஆள் இருக்காங்க, ஒரே ஒரு ஆள் இருக்கிறாங்க, கடவுளாக மாறிட்டாங்க அவங்க, அன்னபூர்ணி. அவங்களும் சொல்வதெல்லாம் உண்மையில் வந்தவங்க தான். இந்த ஒரு சேர்ல உட்காந்து குதிச்சுக்கிட்டு ஒரு சாமி சொல்கிறாங்களே, ஃபுல்லாக மேக்கப் போட்டுக்கிட்டு, அன்னபூர்ணி.
ஆமா.
அவர் கடவுளாக மாறிட்டாங்க. அவங்களும் தெரியுது நமக்கு இருக்கிறாங்க. பாக்கி பேர்லாம் எங்க? அன்னபூர்ணியை கூட வந்து ஒரு இறந்துட்டாரு மர்மமான முறையில், அது பல இது சக்தி ஆயிட்டுன்னு மிரட்டுவாங்க அப்படிம்பாங்கல்ல, பார்த்துருப்பீங்க. பாக்கி பேர்லாம் எங்க? மூவாயிரம் குடும்பம்னு சொல்றீங்கல்ல, பாக்கி குடும்பங்கள்லாம் இருக்கணும்ல நேரம். ஏன்னா இவங்க ஷோ பண்ண பிறகு எப்படி இருக்க முடியும்?
இல்ல, இவங்க எல்லாருமே வந்து இவங்களாதான் அவங்க குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைக்க சொல்லி இங்க வர்றாங்க. நாங்க வெறும் சஜஷன் தான் சொல்றோம், முடிவு அவங்க தான் எடுக்கணும் அப்படின்னு தானே சார் அவங்க விளக்கம் சொல்றாங்க.
இப்போ நீ தீர்த்து வைக்கிறது நீ யார்? கோர்ட்டா, ஜட்ஜா, போலீஸ் ஸ்டேஷன்? நீ யாருப்பா நீ தீர்த்து வைக்கிறது? அவங்கள்ட்ட போகணும். நீ யார் சஜஷன் கொடுக்குறது? நீ யார்? அடுத்து குஷ்பு நடத்துனாங்க. குஷ்பு ஒருத்தனை அடிக்கையெல்லாம் போனாங்க தெரியல, கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி அது ஃபெயிலியர் ஆயிட்டு இவங்க நடத்துனாங்க. இவங்கள்ட்ட வந்த கம்ப்ளைண்ட்லாம் சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட. ஒரு விஆர் மேல் நமக்குள்ள ஒரு சின்ன கியூரியாசிட்டி கேட்போம். அதில் வந்து ஷோவில் கலந்துக்கிட்டவங்களெல்லாம் பார்க்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்குள்ளே இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
இல்ல, அதை ஒரு பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கு. என்னதான் பண்றாங்க, ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி அவங்க ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறாங்க.
கியூரியாசிட்டி, கியூரியாசிட்டி. அது ஒரு பொண்ணு வந்து சொல்லுது, நல்லா தான் மேடம் பேசுவோம், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம், எப்படியாப்பட்டவங்களும் ஊந்துருவாங்க, பேசிய கவர் பண்ணுவான் மேடம் இவன்னு சொல்லுது. அந்த பொண்ணை திருப்பி பார்க்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்குள்ள இருக்கா இல்லையா? இவங்களாம்
இல்ல, அவங்க ஒரு அவங்களுடைய அந்தரங்கங்களை பேச வைக்கிறாங்க, அதான் மக்கள் கியூரியாசிட்டியை தூண்டுறாங்க.
அதை தான் நான் அதை தான் நானும் கேட்குறேன். அந்த அந்த கியூரியாசிட்டி தான் அவங்கள வாழ விட்டுருக்காது வெளியிலன்னு சொல்கிறேன். அந்த அவங்களோட கியூரியாசிட்டி இருக்குல்ல, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா கியூரியாசிட்டி, அந்த கியூரியாசிட்டி வாழவே விட்டுருக்காது அவங்கள வெளியில. எப்படி வாழ முடியும்? அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களை எப்படி டீல் பண்ணுவாங்க? நாலு பேருக்கு தெரிஞ்ச விஷயம் ஷோ பண்ணி நாற்பது கோடி பேரை பார்க்க வச்ச பிறகு எப்படி நீங்கள் வெளியில் நடப்பீங்க சொல்லுங்கள்? உங்களோட அன்றாட விஷயம் எப்படி நடக்க சொல்லுங்கள்?
இல்ல, இந்த மக்கள் எல்லாம் எப்படி கூட்டிட்டு வராங்க நிகழ்ச்சிக்கு அப்படின்றது ஒரு விமர்சனம் இருக்கு சார் வெளியில.
இதுக்கு தனி டீமே வச்சுருக்காங்க அவங்க. பேமெண்ட் கொடுத்தெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இது தனி ஸ்பெ ஸ்பெஷலாக வச்சு கூப்பிட்டு வர்றது. சொல்லுவதெல்லாம் உண்மை. நம்பர் கொடுக்குறாங்க, கீழே நம்பர் கொடுக்குறாங்க. நம்பர் கொடுத்து அதுலேருந்து அந்த பாதிக்கப்பட்டவங்க என்னதுன்னா அடித்தட்ட மக்கள். வாழ்க்கையில் அப்படி சொல்லுவாங்க, அன்னாடங்காட்சின்னு ஒரு வார்த்தை இருக்கும். அந்த வார்த்தையை கூட நான் சொல்கிறதுக்கு சங்கடப்படுறேன். அன்றன்றைக்கு வேலைக்கு போயிட்டு சாப்பிட்றவங்க, தூங்குறவங்க, அவங்க இந்த ஷோவுக்கு போயிட்டா ஒரு தீர்வு கிடைக்குன்னு அவங்களுக்குள்ள ஒரு நம்ப வச்சு.
அதாவது தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பத்தி விழிப்புணர்வு இல்லாத மக்கள்கிட்ட.
ஏன்னா இன்னைக்கு ஆயிரம் சேனல் வந்துட்டு நிறையாளர், யூடியூப் சேனல், செல்ஃபோனே ஒரு சேனல் தான். செல்ஃபோன் வச்சிருக்க எல்லாருக்கும் ஜேர்னலிஸ்ட் ஆகிட்டான். ஏன்னா டக்குனு வீடியோ எடுத்து போட்டுறான்ல, வரவேற்கிறோம், தவறுகள் குறையுது நாட்டில். ஆனால் அந்த காலகட்டங்கள்லாம் நீங்கள் வந்து ஒரு சேனலில் போய் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசுறதுங்கிறது அவ்வளோ எளிதில்லை. இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனலே நெருங்க முடியல. ஆனால் ஒரு டிஜிட்டல் மீடியாவில் போய் நீங்கள் பேசணும், சேட்டலைட் மீடியாவில் பேசணும்னா அவ்வளோ ஒரு எளிதான காரியமான்னு கேட்குறேன்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டங்கள்ல அந்த பதினெண்டு
ரொம்ப சிரமம். அந்த அடித்தட்ட மக்களை அழைச்சாந்து வச்சு அவங்க வந்து ஏதோ ஒரு நம்பிக்கை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சேனலில் போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயமே கிடையாது. அது நானே ஆதாரம், வாய்ப்பே கிடைக்கல. அதெல்லாம் எப்போ கிடைச்சது? ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுகளில் தான் நான் தொலைக்காட்சிகளில் வெளில வர்றேன். அப்புறம் வாய்ப்பு இல்லை, கிடைக்காது, வேறு லிங்கே கிடைக்காது. அப்போ அவங்க அந்த அடித்தட்டு மக்கள் எப்படியோ வெளியில் போயிட்டா நம்ம நியூஸ் எக்ஸ்போசல் ஆகும், வெளியில் போயிடும் பிரச்சனை அப்படி நம்ப வச்சாங்க.
நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிரும்.
ஆக்சுவலாக அது தீர்வு கிடையவே கிடையாது. எந்த தீர்வையும் அவங்க கொடுக்க முடியாது. சில பேர்லாம் மூஞ்ச மூடிட்டுலாம் உட்காருவாங்க. கேட்டு பாரா, ரெண்டு மாதம் மாசமாக வந்திருக்கா கேள்றா, சரி பிஞ்சிருப்பா உனக்கு அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட மூஞ்ச மூடிட்டே பேசும். அது நாளைக்கு அந்த பக்கத்து தெருக்காரனுக்கு தெரியாதா இந்த பொண்ணு யாருன்னு? நமக்கு தெரியாது யாருன்னு
இந்த தொலைக்காட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஊருக்கே தெரிஞ்சிடும், உலகத்துக்கே தெரிஞ்சிருமே.
தெரிஞ்சிடும். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஈஸியாக தெரியும் தானே. மேலும் அவனை அந்த பொண்ணை அப்ரோச் பண்ணுவாங்க தானே எல்லாருமே. மிஸ்பிஹேவியருக்கு அந்த ஊர்லேயே வாழ முடியாது அதுக்கு பிறகு. முதல்ல இப்போ என்னோட டவுட் என்னன்னா, இந்த மூவாயிரம் குடும்பங்களும் எங்கே இருக்கிறாங்கிறாங்கன்னு நம்ம கேட்டே ஆகணும். ஆர்டிஐயில் ஜீ தமிழுக்கு கேட்டே ஆகணும். இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, இவங்களோட பேக்கப் யார், இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம கட்டாயம் கேட்டே ஆகணும். அவங்க தகவல் கொடுத்தே ஆகணும். ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு ஒரு டிவி ஷோ நடத்துவீங்க, யாரை வருமா அழைச்சு வந்து வச்சு எங்கே வருமா நடத்திட்டு போவாங்க. இதில் சூசைட் ஒருத்தன் பண்ணிக்கிட்டான் வேலாச்சி இதில் மடிப்பாக்கத்தில், இதுமாதிரி எத்தனை பேர் பண்ணியிருக்கான், லாரன்ஸ் இருக்கிறானா இல்லையா, லாரன்ஸை விடுங்க, இந்த மாதிரி எவ்வளோ பேர், எத்தனை எத்தனை லாரன்ஸும் அதில் இருக்கான்,
இல்ல இவர் ட்ரெண்டிங்காகி வந்ததுனால இவரோட வீடியோக்கள் மேல கவனம் திரும்ப திரும்பிச்சு இன்னும் எத்தனை பேர் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டவங்களோட நிறைய பேர் இருக்காங்களே சார்.
எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் அதில் அட்ரஸ் இல்லாமல் போயிருப்பான், எவ்வளோ பேர் அட்ரஸ் இல்லாமல் போயிருப்பான், எத்தனை பேரோட கேரியரை கொண்டாந்து நாசம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் என்னங்க பேச வேண்டியிருக்கு. இந்த வனிதா விஜயகுமார் அவங்க கூட ஒரு பேட்டியில் சொல்லி, நீ என்னடி பெரிய ஒழுங்காடின்னு வீடியோ பிஹைண்ட் வுட்ல எடுத்தாங்க.
ஆமா, ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி அசிங்க அசிங்கமா திட்டிக்கிட்டாங்க.
நீ என்னடி ஒழுங்காடி, நீ பெரிய நீ பெரிய ஒழுங்காடி, நீ நீ ஒத்த புருஷனோட நீ நானும் அதே இண்டஸ்ட்ரியில் தாண்டி இருக்கேன், ஓ யோகிதை என்னன்னு நார் அடிச்சிருவா அப்படின்னு வனிதா விஜயகுமார் பேசியிருக்கோம் இல்லையா? ரியல் ஃபேக்ட் அதுதானே, அதுதானே ஒரிஜினாலிட்டின்னு நான் கேட்குறேன். என் lakshmiramakrishnan மேல விமர்சனங்களே இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்ல சினிமா வட்டாரங்கள்ல எத்தனையோ தினந்தோறும் டைவர்ஸ் கேஸ் வருது, தினந்தோறும் பிரிஞ்சு வாழ்றாங்க. அவங்களுக்குலாம் இவங்க ஒரு தீர்வு காணல, ஒரு ஆலோசனை கொடுக்கலன்னு எல்லாரும் கேட்கறாங்கல்ல.
அதைத்தான் நான் சொல்றேன். பிரசாந்த் டைவர்ஸ் பண்ணாரு, அழைச்சாந்து வச்சு நீ பேசு. கழுகு படத்து ஹீரோ டைவர்ஸ் பண்ணாரு, அழைச்சாந்து வச்சு பேசு. மீனா புருஷன் திட்டாரு, அழைச்சாந்து வச்சு பேசு. இப்படி லிவிங் டுகெதராக வாழ்ற எவ்வளோ நடிகர்கள் இருக்கிறாங்க, அழைச்சாந்து வச்சு பேசுங்க. ஏன் இவ்வளோ தூரம் போறீங்க? seeman மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஒரு பொம்பளை சுற்றிக்கிட்டு இருந்துச்சுல்ல விஜயலட்சுமின்னு, அதை அழைச்சாந்து வச்சு பேச வேண்டியதானே இவங்க? என்னம்மா உன் பிரச்சனை, என்னம்மா, யாரம்மா விசாரிக்கணும்னு கேட்க வேண்டியதானு கேட்குறேன். ஏன் கேட்கல?
இல்ல அடித்தட்டு மக்கள் மட்டும்தான் அவங்கள நம்பி வர்றாங்க, இவங்கெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க பிரச்சனை.
ஏன் கேட்கல? அப்ப சின்மயி யாரவ? சின்மயி பாடகி யாரவ? எப்படி உட்காந்து கூட்டம் கூட்டாங்களே எப்படி?
அஞ்சாறு கிப்பிக்கிறப்ப வரிசையாக உட்காந்து பேட்டி கொடுத்துச்சுல்ல. ஏன்னா நான் வைரமுத்து ஐயாவுக்காண்டி வழக்கு போட்டவன், சின்மயி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தவன், ரைட்டா? எனக்கு உரிமை இருக்குது பேசுறதுக்கு. வைரமுத்து ஐயா வந்து தமிழ் குடிமகன், தமிழ் தாயின் க கலைக்குழந்தையின் கடைசி குழந்தை அவர் தான். கலைஞர் ஐயா செத்துட்டார், இவர் மட்டும் தான் இருக்கிறார். அவ்வளோ கவி ஆற்றல் வேற அவன்கிட்ட இல்லை. நீ அன்னைக்கு படுக்க கூப்பிட்டாருன்னா நீ அன்னைக்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். வெண்ண நீ எவ்வளோ நாள் கழிச்சு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்ப? நோண்டிட்டாருன்னு வச்சுட்டாருன்னு. தனி நான் இருக்கோப்பா, என் செல்லை திருடிட்ட, நான் எப்போ கொடுக்கணும் கம்ப்ளைண்ட்? இல்லை உன் சட்டையை எப்போ பிடிச்சி நான் அடிக்கிறேன்னு சொல்லு. இங்கே எதனா அடிக்கணும்? இல்லை நாளைக்கு அடிக்கலாம், நான் போய் ஆள்லாம் குட்டியாரேன், நாளைக்கு உன்னை வந்து உம்பளக்கலாம் இல்லை, நாளைக்கு போய் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் தானே செல்லை திருடிட்டான்னு. என்னை நோண்டிட்டா வச்சுட்டா செல்லுக்கே நான் சொல்கிறேன், என்னை நோண்டிட்டாரு, வேறு முத்து என்னை கூப்பிட்டாரு, படுக்க கூப்பிட்டாரு, கட்டி அணைத்தாருன்னு சொல்றியே, எத்தனை வருஷம் கழிச்சு நீயா வளர்ந்துக்கிட்ட? வறுமைக்கு விபச்சாரம் பண்ணுறது வேற தம்பி, அது வந்து பாவம், அது அது நியாயம். அது பல ஆண்டுகாலாக நம்மள்ட்ட விபச்சாரம் இருக்கு. உன் வசதிக்கும் உன் வாழ்வுக்கும் விபச்சாரம் பண்ணுறதை ஒத்துக்க முடியாதுல்ல. உன்னோட பெருமையை வளர்த்துக்கிறதுக்கும் உன் கெப்பாசிட்டியை வளர்த்துக்கிறதுக்கும் நாளைக்கு ஒரு படுப்ப ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு வந்தால் அவன் மேலே குற்றச்சாட்டை சொல்லுவ. இது எந்த வகையில் நியாயம்?
இல்லை, அது மாதிரி சினிமாவில் உள்ளவங்களை ஏன் இவங்க எடுக்கலை அப்படின்றாங்க. அதாவது அடித்தட்டு மக்களை மட்டுமே வச்சு வச்சு தொழில் பண்றாங்க.
அதை தான் நான் சொல்றேன். சி சின்மையை கூட்டு வச்சு எடுக்க வேண்டியதான் நீங்க. சின்மையை சின்மையை வீட்டுக்காரங்க இங்கிட்ட வைரமுத்து ஐயா கூப்பிட வேண்டியதான் நீங்க. கூப்பிட்டு வச்சு எடுக்க வேண்டியதானே. அந்த படத்துக்கு எவன் ப்ரொடியூஸ் பண்ணானோ அந்த ப்ரொடியூசரை உட்கார வை, டைரக்டரை உட்கார வை, நீங்க எங்கம்மா ரூம் போட்டீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு பேட்டி எடுக்க வேண்டியதானே. ஏன் எடுக்கல? இந்த விஷால் கூட தான் இன்னைக்கு ஒரு பொண்ணோட அமெரிக்காவில் ஓடிட்டு இருக்கான், கூட்டு வச்சு எடுக்கலாமே. சீரட்டி கூட சொன்னிச்சு அனகொண்டான்னு சொல்லிச்சு விஷால, கூட்டு வச்சு எடுக்க வேண்டியதானே. அனகொண்டாவை எங்கம்மா பார்த்த, அந்த அனகொண்டா வெத்தச்சோடு இருந்துச்சுன்னு கேட்க வேண்டியதானே. சீரட்டியை கூட்டு வச்சு கேட்க வேண்டியதானே. நீ பொம்பளைலாம் கேளு, சேனல்ல
இல்ல, இது மாதிரியான ஒரு சமூகத்தை சீர்கேடு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து ஆண்டு ஆண்டுகளா எட்டு வருஷமா நடக்குது. இன்னைக்கு இந்த காவல்துறை, நீதிமன்றம் யாருமே ஏன் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கல சார்?
பண்ண மாட்டாங்கல்ல. அவங்க பிஜேபி ஆளாக இருந்தாங்க lakshmiramakrishnan, எப்படி பண்ணுவாங்க? அவங்களுக்குன்னு ஒரு ட்ரேடு அதில் உருவானுச்சு. எவ்வளோ விஷயங்கள் நான் இன்னைக்கு ஒன்று ரெண்டு இல்லை. பட்ட பகலில் பப்ளிக் பிளேஸில் ஒரு புதாருக்குள்ளே போகிறதாமா லவ், இது ஒரு கொஸ்டினா? புதாருக்குள்ளே போய் என்னம்மா பண்ணுவாங்க? நீ என்ன பண்ணியோ அதான் பண்ணியிருப்பாங்க. போனோன்னு நாங்கள் பண்ண மாட்டோம், கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்கோம். யார் அந்த பொண்ணு சொல்லுது ஸ்டேட்மெண்ட்.
இல்ல, முழுக்க முழுக்க அந்த நிகழ்ச்சி ஃபுல்லாவே ஒரு ஆபாசமான கேள்விகளா வைக்கிறாங்க.
ஏன் முழுக்க முழுக்க நிகழ்ச்சி நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி ஃபுல்லாகவே டியூன் பண்ணி ட்ரெண்ட் பண்ணது.
ஆபாசத்தை மட்டுமே எடுத்து நிகழ்ச்சி ஆக்குறாங்க.
இப்போ நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, குறிப்பிட்ட அளவுக்கு மேலே என்கிட்ட நீங்கள் பதில் வாங்க முடியாது. காரணம், நம்ம ரெகுலராக பேசி வழக்கறிஞராக ஒரு இருபது வருஷம் பயிற்சியில் இருக்கும். நம்ம என்னதான் நீங்கள் ட்ரிகர் பண்ணாலும் ட்ரிகர் ஆக மாட்டேன். ஆனால் ஒரு சிவிலியன் அடிச்சா அந்த உட்காந்தா அவனுக்கு தெரியுமா?
ஒரு புதுசாக அப்போ தான் கேமரா பார்க்குறான், லைட்டை பார்க்குறான், ஒரு ஆங்கரை பார்க்குறான், அது lakshmiramakrishnan பல நாள் டிவியில் பார்த்தவங்கள பார்க்குறான்னா அவனுக்கு என்ன தோணும் சொல்லுங்க? உளர ஆரம்பிப்பான், உண்மையை பூரா சொல்லுவான். கரெக்ட் தானே? உளருவான், அவனுக்கு எதுவும் தெரியாது. நான் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன், வேலூரில் போய் ரூம் போட்டீங்கம்மா ரெண்டு பேரும், அப்புறம் சொல்லுங்கம்மா, அப்புறம் ரூம் போட்டு என்ன பண்ணியிருப்பாங்க?
இல்லை, அதை ஒரு கேள்வியை கேட்டு அதுல இருந்து ஆபாச பதிலை எடுத்து அதை ஒரு நிகழ்ச்சியாக்கி.
இது இது வந்து கொஞ்சம் கூட இது வந்து நியாயமா நீங்கள் சொல்லுங்க? இப்படிப்பட்ட கேள்விகளை ஆபாசமா உங்களை ஆபாசமா பேச வச்சதுதான் lakshmiramakrishnan. நீங்க கேட்டீங்கல்ல, lakshmiramakrishnan நீங்க எப்படி பிளேம் பண்றீங்கன்னு, நீ ஆபாசமா பேச வச்ச, ஆபாசமா பேச வச்ச. இப்போ சிவகாசி படத்துல விஜய் வந்து வக் எங்கறா அந்த வக்கீல் வெங்கி அப்படின்னாரு. பதினாலு இடங்கள்ல விஜய் மேல வழக்கு தொடரப்பட்டுச்சு. என்னை சேர்த்து தான் சொல்றேன். பேரரசு தான் டைலாக் எழுதி கொடுத்தார். டெலிவரி நீ தானே பண்ண, டைலாக் உன் வாய் வழியா தானே வந்துச்சுன்னு கேட்டேன். நீ தானேப்பா ஃபேமஸ், பேரரசு தெரியுமா இருக்காது? ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் யாரோ நமக்கு தெரியுமா? இந்த ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் யாருன்னு எனக்கு தெரியுமா? But you are anchor, you are responsibility, நீ தான் பதில் சொல்லணும். அது எப்படி யாரோ ஒருத்தனை கை காமிக்கிறது? ப்ரோக்ராம் ப்ரொடியூசரு அவங்க அவர் கேஸை அவர் பார்த்துக்கிட்டோம். பட் you are also accused. எப்படி அந்த கேள்வியை கேட்பேன்? அதுதான் நான் lakshmiramakrishnan கேட்குறேன், எப்படி அந்த கேள்வி கேட்பேன்? உதாரணங்களை போய் கப்பலுக்கு அந்தண்ட, அந்த போட்டுக்கு அந்தண்ட போய் தனியாக ஒரு வீடு இருக்கும், வாட்ச்மேன் இல்லாத வீடு, அதில் போய் என்ன பண்ணுவீங்க? போனதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு அங்கே என்ன பண்ணுவீங்க? இந்த குழந்தை யாருக்கு பிறந்துச்சு? இதெல்லாமா பதில், இதெல்லாமா கேள்வி?
இல்லை, இன்னைக்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அது சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த பதிவுகள் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு வலைதளத்தில். அதை தடுக்கிறதுக்காவது இந்த காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க சார்.
நான் அதுதான் சொல்கிறேன் நெறியாளரே, lakshmiramakrishnan அவர்களே டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுத்து அவங்க மேலே அந்த ஷோ மேலே புகார் கொடுத்து இன்னும் யார் யார் எங்கெங்கே இருக்கா, அந்த மிச்ச மீதி குடும்பங்கள் எங்கெங்கிறது முதல்ல டேட்டா எடுக்க வேண்டாமா? எங்கே போனாங்க எல்லாரும்? யாருமே இல்லை. அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு வீடியோவில் அவங்கள நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இத்தனை ரீல்ஸ் ஆப் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாகலாபுரத்துலேருந்து சுகந்தின்னு ஒன்று வந்து, நாகலாபுரத்தில் சுகந்தின்னு வந்து ஒன்று ஷோ பண்ணிகிட்டு இருந்துச்சு. அது தேனி மாவட்டத்துலேருந்து. அது மட்டும் வந்து ரீல்ஸ் ஆப்பில் வந்து ஆடிக்கிட்டு இருக்கு குழந்தையோட. பாக்கி யாரையுமே நான் பார்க்கல. ரெண்டு இன்னொரு நாலஞ்சு கேட்டகரி இருக்குது. ஷீலா, இந்த கார்த்தியை தேடிட்டு போகிற ஒரு திவ்யா கள்ளச்சி, இப்படி ஒரு அஞ்சாறு கே கிரைட்டீரியா இருக்குது அதில். அவ்வளோதான். அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பாக்கி பேர்லாம் எங்கேன்னு கேட்குறேன்.
இல்லை, இந்த அப்பாவி மக்கள் நிகழ்ச்சிக்கு வந்த அப்பாவி மக்கள் யாருமே வெளியில இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
வெளியில இல்லைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு, கோரிக்கை இல்லை, குற்றச்சாட்டு. வெளியில இல்லை, எங்கே போனாங்க அவங்கெல்லாம்?
இல்லை, இவங்க இப்போ சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கலாம்ல சார். இப்போ தானாக முன் வந்து இந்த மாதிரி சமூக சீர்கேடு நடக்குது, சமூகத்தில் சீரழியுது, மக்கள் இன்னைக்கு இன்னைக்கு வலைதளத்தில் இன்னைக்கு இந்த வீடியோக்கள் ஆபாசமான வீடியோக்கள்லாம் பார்க்குறாங்க. இதை தடுக்க என்னென்ன சார் நடவடிக்கை எடுக்க போறாங்க அரசு?
நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நான் கோரிக்கை வைக்கிறேன். இந்த அரசுக்கு கண்டிப்பாக கோரிக்கை வைக்கிறேன். டிஜிபி பார்க்குறாரு, அதை பார்க்கட்டும். உளவுத்துறை பார்க்குறாங்க, ஐஎஸ் பார்க்குறாங்க அந்த ஷோவெல்லாம். கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேலே. நடவடிக்கை எடுக்க நம்ம இணைந்து பயணிக்கணும். அவங்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஏன்னா லாரன்ஸை வந்து பிடிக்கவே முடியல. எங்கெங்கேயோ தேடி எந்தெந்த யூடியூப் சேனலில் பைக்கை சுற்றிட்டு போகிறான்.
கோயம்பேட்டில் இல்லை, இருங்க இங்கே தான் இருந்தான், ரெண்டு வருஷம் ஆச்சு காணுன்றாங்க. காணாம போகிற மனிதர்களா இல்லை காணாம போகிற மாதிரி வேலைகளை அவர் செஞ்சுட்டாரா அந்த மேடையில்? என்னென்ன பெர்ஃபார்மன்ஸு! எனக்கு அவர் தேடணுங்கிறதுல ஒரே ஒரு ஆசைங்க. பெரிய ஆர்டிஸ்ட் அவர். இந்த பிகிலுன்னு ஒரு கேரக்டர் இருப்பார் தெரியுமா? அவர் கூட தண்ணி அடிச்சிட்டு இருப்பார். கட்டருமுன்னு ஒரு யூடியூப் சேனல் தான் அவங்களை பேட்டி எடுத்தாங்க. கோடம்பாக்கத்தில் தண்ணி அடித்து சுற்றுவார், பார் பாரில் பிளாட்ஃபார்மில் சுற்றுவார். அவர் சும்மா ரஜினிகாந்த் மாதிரிலாம் பண்ண வச்சு நீ மூடுப்பா, நீ வாய மூடு படத்தில் நடிச்சாருங்க அவர் ரஜினியோடலாம். பெரிய ஆர்டிஸ்ட் ஆகிட்டார். அது மாதிரி லாரன்ஸ் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு. அவர் நம்ம தேடி பிடிக்கணும். முதல்ல இருக்காரா இல்லையா? கோயம்பேட்டில் கூட யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க வீடியோவில், அவன் என்ன குடிச்ச குடி செத்துட்டு கூட இருப்பான். அதுக்கு பிறகு அவனை ஊர்லேயும் சேர்த்துருக்க மாட்டான். கும்பகோணம் சொல்கிறாப்புல ஊர், அந்த கிராமத்துக்கு போக முடியுமா? என்னங்க என்ன இது, என்ன எப்படி ஏற்றுப்பாங்க? சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி இருக்குங்களா? அதோட பேக்கப்லேயே ஒரு படம் வந்துச்சு பார்த்துருக்கீங்களா? அருவின்னு ஒரு படம், அந்த படத்து பேர். அதில் வர்ற lakshmiramakrishnan கேரக்டராகவே ஒரு பொம்பளை நடிச்சிருக்கும். lakshmiramakrishnan கேரக்டர் அப்படியே இமிடேட் பண்ணி நடிச்சிருக்கும்.
இல்லை, அந்த படத்து மூலியமா என்ன சமூகத்துக்கு என்ன கருத்து சொல்ல வந்தாங்க அப்படின்னு.
இல்லை இதே இதே இந்த ஷோவை அப்படியே என்டையராக டேமேஜ் பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில். அது ஒரு இடத்துல அந்த லேடிஸ் வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு அந்த கலர் ஜாக்கெட் எனக்கு கொடுத்துரு, இந்த புடவை கொடுத்துரு, சார் ஷார்ப்பாக என்ன அனுப்பிடுங்க, டைம் இல்லை சார். வந்தவங்களோட கவலையோ அக்கறையோ பற்றியோ அந்த ஷோ நடத்துகிற பொம்பளை அறிவுப்படுத்தலை கவலைப்படாது. அடுத்த அப்பாயின்மெண்ட் இருக்கு சார், நீங்கள் என்ன சார் இப்படி லேட் பண்ணுறீங்க அப்படின்னு அந்த ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் திட்டம். அவன் டாக் பேக்கில் சொல்லுவான், மேடம் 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 பீக்கா வந்து அப்படியே கட் பண்ணாமல் அப்படியே விடுங்க, அப்படியே ஃப்ளோ விடுங்க, திட்டட்டு விடுங்க அப்படின்னு அப்படி அந்த நிகழ்ச்சி நடத்துகிற அப்படியே லைவாக காமிச்சாங்களே அருவி படத்தில். அந்த பொண்ணு என்னை மூணு பேர் கற்பழிச்சிட்டான்னு வந்து உட்காந்துருக்கும். அழகாக எடுத்திருந்தாங்க அந்த படத்தை. அந்த படத்தை வேணா பாருங்க, செருப்பு கைட்டி அடிச்ச மாதிரி இருக்குது ஷோவை, அவ்வளோ கிளியராக எடுத்திருந்தாங்க. அதுக்கு lakshmiramakrishnan எந்த கவுண்டருமே சொல்லலை. இந்த ஷோவை தான் எடுத்து அப்படியே இமிட்டேட் பண்ணுறாங்க அதே பேரை வச்சு. அப்போ கேட்டிருக்கணும்ல, எப்படி என்னை டேமேஜ் பண்ணீங்கன்னு. கேட்கவே இல்லை, இங்கே சைலண்ட்டாகவே இருந்தாங்க. அப்போ அதை அவங்க ஏற்றுக்கிறாங்கன்னு தானே பொருளாக முடியும், அதை அவங்க ஒத்துக்கிறாங்கன்னு.
இல்லை, இந்த நிகழ்ச்சி வந்து அவங்க எடுத்தாங்க, அதுக்கப்புறம் போயிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம். இப்போ அது தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து இன்னைக்கு சமூக வலைதளத்துங்களை தொடர்ச்சியாக அதை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு காவல்துறையினர் வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்காக எந்த நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றது இன்னைக்கு சமூக ஆர்வலருடைய கேள்வியே இருக்கு.
இல்லை, அந்த மாதிரி நிகழ்ச்சி இப்போ நடக்கிறது இல்லை, எந்த சேனல் நடத்துறது இல்லை,
இல்லை, ஆபாச நிகழ்ச்சிகளும் தொடர்ச்சியாக வலைதளத்துல வந்து பதிவேற்றம் செஞ்சப்பட்டுட்டே இருக்கு.
இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இந்த டிக்டாக் செய்கிற இந்த எளிய மக்கள் மீது சட்டம் எளிதாக பாஞ்சிருது, பெரியவங்க மீது பாயறது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் பாஞ்சிட்டு ஒன்ஸ் பாஞ்சிட்டுனா வெளியில் வர முடியாது. காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும், அந்த லாரன்ஸை தேடணும், புகார் கொடுக்கணும், நமக்கு புகார் கொடுத்து தேடணும். இல்லை லாரன்ஸ் வேணால் ஒரு ஹேபியஸ் கார்பஸ் ஒன்று போடலாம், அவர் அட்ரஸ் தெரிஞ்ச ஒரு ஹேபியஸ் கார்பஸ் போடலாம். ஆட்கொணர்வுக்கு நீதி பேராணை ஒன்று ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணோம்னா ரெஸ்பாண்டண்ட்டாக இவங்க போட வேண்டியதான், lakshmiramakrishnan சோன் சோன் சோ போட வேண்டியதான்.
இல்லை, ஆட்கொணர் மனு வந்து இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் போடலாமா? தமிழ்வேந்தன் வந்து போட போறாரா?
யார் வேணுமோ போடலாம், அவங்க நண்பராக இருக்கலாம், அவங்க வெல்விஷராக இருக்கலாம், யாராக வேணுமோ இருக்கலாம். அதுக்கு அந்த சட்டத்தில் இடம் உண்டு.
போட்டுற வேண்டியதான், நண்பர்னு சொல்லி போட வேண்டியதான், வேற என்ன பண்ணுறது?
நிச்சயமா இன்னைக்கு லாரன்ஸை தேடி அப்ப வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் வந்து இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போக போறாரு.
எப்பா அவனை தேடுறது எனக்கு வேலை இல்லை. ஆனாலும் ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் இருக்கானா இல்லையாங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய ஆர்வமாக இருக்கு இல்லையா, க்யூரியாசிட்டியாக இருக்குல்ல, இருக்கானா? இது எனக்கு இவங்களை விடுப்பா, இவங்களை மாதிரி இவ்வளோ குடும்பங்கள் வந்து போனாங்கல்ல, அவங்களோட நிலையெல்லாம் இன்னைக்கு என்ன? வலைதளங்களில் வர்ற ஒரு சில வீடியோக்கள் அது ட்ரெண்டாக பச்சையாக பேசுகிற வீடியோ மட்டும் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி பச்சையாக பேசாத எவ்வளோ வீடியோக்கள் இருக்குல்ல. பர்சனல் விஷயத்த ஒரு ஒரு பொண்ணு கூட சொல்லியிருக்கோம், லாஜிக் பொறுத்து உனக்கு எதிராக காசுன்னு கேட்கும் இந்த lakshmiramakrishnan. நான் காசு இல்லை, அந்த பொண்ணு தான் காசு போட்டு அழைச்சிட்டு போகணும்னு அந்த பொண்ணை சொல்லுவான். அது சிரிச்சுக்கிட்டு தலையை குமுறும். இதெல்லாம் ஒரு ப்ரோக்ராமா? இதை இதுலேருந்து நீங்கள் சொசைட்டிக்கு சொல்ல விரும்பும்போது, lakshmiramakrishnan சொல்ல விரும்பும்போது என்ன, இந்த சொசைட்டிக்கு என்ன சொல்கிறாங்க அவங்க? மிரட்டுறாங்களா எல்லாரையும்? இல்லை இப்படி ஒரு ஷோ நினச்சி டிஆர்பி ஏற்றணுமா? அவங்க டிஆர்பிக்கு அடுத்த வீட்டு பர்சனல் லைஃப் தான் கிடச்சதான்னு கேட்குறாரு. யார் வீட்டு பர்சனல் லைஃப் கொண்டாந்து யார் உட்காந்து கேட்குறது? உங்கள் ஷோ நல்லா இருக்கணும், உங்கள் டிஆர்பி நல்லா இருக்கணும்னா ஊரார் அழைச்சாந்து வச்சு கேட்கக்கூடாது. அது உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களை அழைச்சி வச்சு ஷோ நடத்துங்க. உங்கள் சினிமா துறையில் இருக்காங்கல்ல, அவங்கள அழைச்சாந்து ஷோ நடத்துங்க. இவர் அவருடன் வாழ்றாரா, அவர் இவருடன் வாழ்றாரா, சிரிக்குத்து நிகழ்ச்சி எழுதுறாங்கல்ல, அவங்கள வச்சு நிகழ்ச்சி நடத்திட்டு போங்க. அடித்தட்ட மக்களை அழைச்சாந்து வச்சு, சாமானிய மக்களை, விளிம்பு நிலை மக்களை அழைச்சாந்து வச்சு எப்படி நீங்கள் கொச்சப்படுத்த போச்சு? கேட்க ஆள் இல்லைன்னா கேட்குறேன், கேட்க ஆள் இல்லைன்னு தானே. வாழ்க்கையில் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு ஏங்கிக்கிட்டு இருக்க மக்களை ஒரு நாள் ஷோன்னா அந்த ஷெடியூல் நீங்கள் பார்த்துருக்கீங்களா எனக்கு தெரியாது. காலையில் சாப்பாடு, மதிய சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி தான் ப்ரோக்ராம் நடத்துவாங்க. ஈவன் போக்குவரத்து செலவு கொடுத்து கூட அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் இல்லைன்னு மறுக்க முடியுமா அவங்க? பகிரங்கமாக நான் சொல்கிறேன். இந்த ஷோ குஷ்பு நடத்துகிறப்ப எனக்கு தெரியும், என்னோட கிளைண்ட் அழைச்சிட்டு போயிட்டாங்க. நான் போய் சண்டை போட்டு கூட்டிகிட்டு வந்தேன் என் கிளைண்ட்டை. ஏன்னா கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, ஜட்ஜுக்கு மட்டும் நாங்கள் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் யார் இதில் ஷோ நடத்துறதுக்கு? பெரிய லெவலில் வாக்குவாதம் பண்ணி நான் அழைச்சிட்டு வந்தேன் என் கிளைண்ட்டை. ஆதாரம் இல்லாமல் நான் பேசலை, அதுக்கு சொல்ல வர்றேன். ஆதாரம் இருக்குது, நம்ம பேசுகிறோம். அதனால் அந்த ஷோவுக்கு வந்த எல்லாரையுமே தேடி கண்டுபிடிச்சே ஆகணும். அதுக்கு அந்த தொலைக்காட்சி முழு பொறுப்பே இருக்கணும். ஷோ நடத்த lakshmiramakrishnan பொறுப்பே இருக்கணும், ஷோ நடத்துகிற குஷ்பு பொறுப்பே இருக்கணும். எல்லாம் ஒரே குட்டையில் தானே இருக்காங்க, பாலியல் ஜல்ஜா கட்சியில் தானே இருக்காங்கன்னு கேட்குறேன் எல்லாருமே. ஓ சாரி, பாரதிய ஜனதா கட்சி அங்கே தானே இருக்காங்க. அவங்க தான் பதில் சொல்லணும், விட்டு கேட்டுற வேண்டியதுதான். அவங்க இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. மற்றபடி விளிம்பு நிலை மக்களை வாழ்க்கை கெடுத்தது வந்து தப்பு இல்லை. அது அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அதுக்கான நடவடிக்கை நம்ம எடுப்போம்.
நிச்சயமா சார், நேர்காணலில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.